அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பாடா நம்ம பசங்களை வந்துட்டாங்க டேய் கொண்டாடா மாலையை கொண்டாடா மதோ அவனுக்கு போடுவோம் அப்பாடா ஒரு வழியா சங்கருக்கு மாலையை போட்டாச்சு டேய் வந்ததுலேருந்து ஒரு பொட்டு கூட அழுகலடா எல்லாருமே நான் எப்போ அழுகன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏன்னே அழுகாமல் இருக்கீங்க டேய் சரக்கை உள்ளே இறக்குனாதான் அழுக வெளியே வருண்டா முதல்ல சரக்கை கொடுங்கடா அப்படா சரக்க அடிச்சு முடிச்சாச்சு இப்ப பாரு எப்படி அழுதுற தங்கரு நீ போயிட்டியாடா எங்கிட்ட சொல்லாமலேயே மூணு நாளைக்கு முன்னாடி தானடா கடையில் மூக்கு முட்ட மூணு பேரும் குடிச்சோம் தானடா உன்னை தனியா வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போனேன் ஏடா உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அண்ணங்கிட்ட வந்து சொல்லிருக்கலாமேடா சின்ன வீடு செட்டப் பண்ணப்போ நீ தானடா ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணு இந்த உண்மை இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது ஐயோ அண்ணன் சின்ன வீட பற்றி உலறிட்டாரே என்ன அது நம்ம பொண்டாட்டி தொடப்பத்தோட வாசலில் நிற்கிறா வாடா என் வெறும் பயலை என்னது டைலாக் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு எனக்கு தெரியாம சின்ன வீடு வச்சுக்கிட்டு அதுக்கு லட்சமா பணம் கொண்டு போய் கொடுத்துருக்கியா சில்லறைக்கே வழி இல்லாத உனக்கு சின்ன வீடு கேட்குதா உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் இதுவரைக்கும் ஏறெடுத்து பார்த்தது கிடைக்காது அப்போ சாவு வீட்டில் பேசினதெல்லாம் பொய்யா ஆஹா இவ்வளோ சாவு வீட்டுக்கு வந்திருக்கா போல இருக்குது அங்கே நம்ம என்ன வளரணும் என்ன பேசணும்னு ஒன்றுமே தெரியலையே அவகிட்டேயே கேட்போம் ஆனால் சாவு வீட்டில் என்ன பேசுன சொல்றேன்மா ஏன்மா என்ன அடி மூணும்டப்போம் பிண்டி போச்சே ரொம்ப விவரமாக சொல்லிட்டாலே ஓவரா குடிச்சு உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை ஒரு வாரம் ஆகும் போல இருக்கே வச்சு செஞ்சுட்டாலையா சரி சின்ன வீடுன்னு தெரிஞ்சு நம்மளை கொல்லாம விட்டாலே அது வரைக்கும் போதும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் ஆ என்னது மறுபடியும் நம்ம பொண்டாட்டி தொடப்பத்தோடு நிற்கிறாள் அடித்தது பத்தலையோ இன்டர்வல் விட்டு மறுபடியும் அடிக்க வந்திருக்காள் ஐயா ஏயா போனால் போகுது வீட்டில் காஞ்சி போய் கிடக்கிறியனு உன் கூட இருந்தால் சாபு வீட்டில் வச்சு உண்மையை சொல்லிட்டியா ஆ ஊருக்குள்ளே எல்லோரும் என்னை காரி துப்புறாங்க என்ன அது நம்ம சின்ன வீடு பேசுற மாதிரியே இருக்கு ஆனா முகம் மட்டும் நம்ம பொண்டாட்டி முகம் தெரியுது மறுபடியும் தொடப்பத்துல ஒரு ரவுண்டு முடிச்சுட்டால ஐயா ஏண்டி என் கூட குடும்பம் நடத்துற மாதிரி ஐடியா இல்லையா குடும்பம் நடத்தணும்னு தான் இத்தோட விட்டேன் ஏண்டி நினைச்சு நினைச்சு அடிச்சிட்டு விட்டேன்னு சொல்றியடி என்னது நினைச்சு நினைச்சு அடிச்சனா இப்போ உன்னை அடிச்சிட்டு போனது நீ வச்சுக்கிட்டு இருக்க சின்ன வீடு என்னது சின்ன வீடா ஆஹா உண்மை கொரோனாவை விட வேகமா பரவிருச்சு ஐயா